பின்னுக்கு இருக்கிற வீடு தான் புதிதாக இராணுவம் வீட்டு போன பிறகு மக்கள் குடி வந்த வீடு. இல்லை பெரிய கேட் போட்டிருந்தது. அந்த கேட்டுகளெல்லாம் கலட்டப்பட்டிருக்கு.
ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா இங்காலையும் சில கட்டைகள், அதாவது
இப்போ அந்த ஐயராக்கள் ஆக்கள் வேறு
அதை தான் வந்து மறைச்சு மறைச்சு போட போகிறேன் எங்களை போனான். கிடக்கிற எல்லாத்தையும் வெட்டி விடுங்க, ஒன்றும் இருக்க கூடாது.
பட சார்ந்த ஆக்கள்.
ஆணையம் இருக்குது, மக்களுக்குரிய ஆணையம் இருக்குது.
அரசாணையும் இருக்கு, மக்களுக்குரிய காணியும் இருக்கு. என்ன அப்போ எவ்வளோ? ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் கீரிமலை என்ற இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து காணி விடுவிப்பு செய்த இடங்கள்ல இந்த கீரிமலையும் ஒன்று. அதாவது பொதுவாக 5 இடங்கள்ல வந்து காணி விடுவிப்பு செய்தவ, அதில் இந்த கீரிமலை என்றதும் ஒரு இடம். இது எவ்விடத்துல என்று பார்த்தீங்கன்னா கீரிமலை கோயில் இந்த கோபுரம் அங்கே தெரியுது பாருங்க தூரத்தில். அதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரம் வரும் நினைக்கிறேன். 200 தொடக்கம் ஒரு 250 மீட்டர் கிட்ட வரும் கீரிமலை கோயில். அதுக்கு இங்கால இந்த டபுள் ட்ராக் போட்டிருக்கு. இந்த பாதையால முதல் போய் வர இல்லாது இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தவ. அதுக்கு இங்கால பக்கம் இருக்கிற காணி தான் வந்து விடுவிப்பு செய்யப்பட்டது. இப்போ அதுல வந்து விடுவிப்பு செய்யப்பட்ட காணியில வந்து இப்போ விறகுகள் வெட்டி கொண்டிருக்கிறோம். அதை ஒருக்கா நாங்கள் உள்ள போய் ஒருக்கா பார்ப்போம்.
ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா இங்காலையும் சில கட்டைகள், அதாவது அந்த வேலியை அடைச்சி வைப்பாங்க, அதுக்கு பயன்படுற கட்டைகள் பார்த்தீங்கன்னா கலட்டி விடப்பட்டிருக்கு. பார்த்தாலே தெரியும். வாங்க போய் கிட்ட போய் பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய கட்டைகள் இருக்கு பாருங்க, அப்படியே நீட்டு கடுக்கி இருக்கு. சரி, நாம இப்ப உள்ள போகலாம். உள்ள யார் யார் நிக்கிறோம்னு போய் பார்க்கலாம். வாங்க.
உள்ளே பார்ப்போம்.
நண்பர்களே, இதுல ஒரு பாதை போகுது, அதாவது டிராக்டர் அடையாளம் எல்லாம் இருக்குது. ஸோ இதுல வாகனம் பயன்படுத்தி எல்லாம் போயிருக்கிறோம். சரி, என்ன அங்க இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஸோ இங்கால குறிப்பா பாத்தீங்கன்னா பெரிய அடர் பத்து தான் இருக்கு பாருங்க, மேல மட்டும் அங்க மட்டும் போகுது.
இதான் நாங்கள் வந்த பாதை பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக வந்து கனகாலமாக இங்கே ஆட்கள் இல்லைன்றபடியாக எல்லாம் ஃபுல்லாக அடர்ந்த பச்சை காடுகளாக தான் இருக்குது. இதுக்குள்ள தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடற்கரை தெரியுது. கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கிட்ட இங்கே நடந்து வந்துட்டோம்.
கூட நேவி மாதிரி தான் நிற்கணும், அதாவது கடற்படை சார்ந்த ஆட்கள்லாம் நிற்கணும். ஸோ அங்கால போக விடியணுமோ தெரியல. அவ தங்களுண்டு ஒரு கூடாரம் வச்சு அங்கே நிற்கணும். இந்த பகுதி தான் விடுவிக்கப்பட்ட காணின்ற பகுதி. நிறைய பேர் விரவட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க ஒருக்கா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் எல்லாம் அகற்றியாச்சு. அந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய மரங்கள்லாம் இருக்குது. அந்த மரங்களில் வெட்டி நம்ம இதுங்க வேற கத்தியை கொண்டு நிற்கிறேன்.
குறிப்பா இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஃபுல்லாவே அங்கால வந்து கடற்கரை, குறிப்பிட்ட ஒரு 250 மீட்டருக்கு அங்கால கடற்கரை தான்.
கிடக்கிற எல்லாத்தையும் வெட்டி விடுங்க, ஒன்றும் இருக்க கூட.
250 மீட்டருக்கு மேல கடற்கரை வந்து கிடக்கிற எல்லாத்தையும் வெட்டி விட்டாம, அதாவது மரங்களை நாங்கள் நினைச்ச வெங்களை வெட்டி விட சொல்லி மரங்கள் எல்லாத்தையும் வெட்டினோம்.
அது அங்கால நீங்கள்
என்னன்னா இப்ப இந்த இதை துப்புரவு செய்யணும், நிறைய துப்புரவு செய்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து இடையிடையே பாத்தீங்கன்னு சொன்னா போறதுக்கான வழிகள் இருக்குது. அங்கால போகலாம். இதால இப்ப வந்து இந்த மக்கள் வந்து இதை துப்புரவு செய்து கொண்டிருக்கிறார். சொந்தக்காரர் காணி சொந்தக்காரர்
அனைத்து நம்ம இப்போதான் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு.
வந்து வந்து போய் கொண்டிருக்கிறார். இது அந்த அரசாங்கத்தின் காணியா இல்லாட்டி மக்கள் உரிய காணி?
இந்த அரசு ஆணையம் இருக்குது, மக்களுக்குரிய ஆணையம் இருக்குது.
அரசாணையும் இருக்கு, மக்களுக்குரிய காணியும் இருக்கு. என்ன அப்ப எவ்வளவு எவ்வளவு தெரியாது என்ன இதுக்கு எவ்வளவு அந்த ரோட்ல இருந்து இங்க எவ்வளவு தான் விட்டது?
எவ்வளோ ஆண்டு தெரியும். ஓ, அது வரைக்கும் அந்த அந்த பாயிண்ட் வரைக்கும் தான் விட்டுருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் கிட்ட 500 மீட்டருக்குள்ள விட்டுருக்காங்க.
500 மீட்டருக்குள்ள.
அப்ப அங்க அதுக்கு அங்கால
அதுக்கு அங்கால விட இல்லை, அதாவது அவங்க பிரதேசம் மட்டும் தெரியும்.
அவங்களோட பிரதேசம். அப்ப இதால நான் இந்த ரோட்டால அங்கால போயிடலாம்.
அங்கால போயிடும்.
ஏன் அங்கால என்ன இதுக்கு அங்கால?
இது அங்கால பெரிய போட்டு அங்கால போயிட்டேன். அங்கால கொட்டல அந்த பெரிய அலை மாளிகை
ஓ அதுக்கு அப்ப விட மாட்டான் என்ன? இதுவெல்லாம் முந்தி குடிமனைகள் இருந்ததா இந்த இடத்துல?
இதில் வந்தாங்கன்னா அதில் ஒரு மதில் ஒன்று இருக்குது. மதிலுக்கு அங்கால குடிமனை இருந்தது. மற்ற இதில் ஒரு ஐயட்ட வீடு இருந்தது.
ஐயட்டு வீடுகளுக்கு இருந்தானே. இப்ப அந்த ஐயராக்கள் ஆக்கள் வேற
அதை தான் வந்து மறைச்சி மறைச்சி போட்டு போகிறேன். அங்கால போனான் இந்த பாதை இழுத்து போட்டுட்டு போட்டார். நேற்று ஃபுல்லாக இருந்தது. அங்கால வரையும் போகண்டான்னு சொல்லி போட்டு போட்டோம்.
அங்கே விர வெட்ட வேணான்ட்டு என்ன? என்ன விர வெட்டி விட்டா அவைக்கு துப்புராகம் தானே என்ன?
சூப்பராக அவர் யோசிக்காம
அதான் மக்கள் வெட்டி துப்புராகி விட்டா
இதால நேற்று வந்துட்டேன். அதில் குடி கொண்டு வந்துட்டு ஓ, அதை விட்டுட்டு போனேன்.
குடி அது விட்டுட்டு போனது.
ஆமி இருந்தவன் அதில் ரெண்டு குடியும் விட்டுட்டு போனேன்.
அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அதுல வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கு. அதுல வந்து என்ன அதுல வந்து ரெண்டு வீடு இருந்திருக்கு.
ரெண்டு வீடு அங்காலயம் இருக்குது, அங்காலயம் இருக்கு, இங்காலயம் இருக்கு.
அதை விட்டுட்டு போயிருக்கணும். உடனே வந்து மக்கள் வந்து குடியேறிக்கணும் அந்த வீட்டை. அது பாக்குறது கொஞ்சம் புது கட்டிடம் மாதிரியே இருக்கு, புதுசா பெயிண்ட் அடிச்சிருக்கு. இவ செய்ததா இல்லாட்டிக்கு ஆமி செய்தது இவ வந்து அப்படி இருந்துக்கணும்.
இது ஆமி செய்திருந்தோம். அப்படியே இருக்கு.
அங்கட காணியில எவ்வளோத்தை பறிச்சவங்களும் இதுல
நேற்று தான் வந்து எல்லாம் பார்த்துட்டு
பார்த்துட்டு தானே.
அப்ப நீங்க எவ்வளவு நேரம் அதுல வெட்டி கொண்டிருக்கீங்க? நேற்றையில இருந்தா இல்லாடி
இது விடிய நேற்றையிலேருந்தே நிற்கிறோம். போய் போய் வாடுறது விடிய வந்தோம்.
போய் போய் வாடுறது என்ன?
உங்க பக்கத்துலயா வீடு?
மாவரைக்கு பக்கம்.
ஆ.
இங்கால அங்கால போகணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து ஒரு 100 மீட்டருக்கு ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்து இந்த விறகு வெட்டி கொண்டு போகுதுன்னா அதைத்தான் நான் பார்க்க பாருங்க. அப்படியே ரோட் மாதிரி அதை போட்டிருக்கு. முதல் ஜேசிபியை விட்டுருப்பின வந்தானுங்க. ஜேசிபியை விட்டு அடிச்சு போட்டு அதுக்கு பிறகு சைட் சைட்டால இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போயிடும். தூரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விறகு வெட்டி கொண்டிருக்கோம். ஆனா இது வந்து என்னன்னு சொன்னா மக்கள் வந்து இங்க அருகாமையில் இருக்கிற மக்கள் விறகு வெட்டினோம். இது சொந்த ஆக்கள் வெட்டியில சில பேர் வந்து இதை வெட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருக்கணும். இதுல அங்கால பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தூரத்தை வந்து ஒரு மயானம் ஒன்று தெரியுது. முதல் இதுல குடியேற்ற காணின்னு தான் சொல்லி நம்ம ஒரு ஐயர் ஆள் இதுல இருந்த வராமண்டு. அப்ப நிறைய குடிமனைகள் இருந்திருக்கு இந்த இடத்துல. அதெல்லாம் இப்ப இல்லாம போயிட்டு நிறைய நாள் பயன்பாட்டுல இல்லாதபடியா நிறைய மரங்கள் நிறைய எல்லாம் வளர்ந்துருக்கு சுத்தி பார்த்தியா. வாங்க இன்னும் இருக்கா உள்ள போய் கடற்கரை மட்டும் போட்டு வருவோம். கிட்டத்தட்ட கடற்கரை கிட்ட வந்துட்டேன் நான். கொஞ்சம் கிட்டே ஆனா அங்கெல்லாம் இருக்கு இல்லையா? அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மயானம் இருக்கு பாருங்க.
சுடலையா?
இப்ப நான் கடற்கரையை கிட்ட வந்துட்டேன். பாத்தீங்கன்னு சொன்னா கடல் காத்து அப்படியே இதமா வீசிக்கொண்டிருக்குது. இதுல இந்த காணி உடிப்பு செய்ததும் ஒரு நல்ல ஒரு விடயம். அதே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து சுடல இதுல ஒரு சின்ன ஒரு பாதை ஒன்று இருக்கு பாருங்க. அதுல இந்த பாதையில தான் வந்து மக்கள் வந்து அந்த மயானத்துக்கு போறதுக்கு பாவிக்கிற பாதை. இதை மட்டும்தான் இந்த இடத்துல பாவிச்சு கொண்டிருந்தது மக்கள் பாவிக்கிறத. இதான் இந்த கீரிமலை கடற்கரை. தூரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐயா வந்து மீன் பிடிச்சு கொண்டு நிக்கிறார், வலையோட நிக்கிறார்.
நண்பர்களை பார்த்தீங்கன்னா இந்த விடுவிக்கப்பட்ட காணிக்கு பின்னால் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த நிற்கிற பகுதிகளில் குறிப்பாக அங்கால மயான பகுதிகளும் கல்லறைகளும் தான் காணப்படுது. அதே மாதிரி அங்காள பகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வேலையாட்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். வானம் மாதிரி
பின்னுக்கு இருக்கிற வீடு தான் புதிதாக இராணுவம் வீட்டு போன பிறகு மக்கள் குடி வந்த வீடு.
அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா அதாவது இராணுவர் இப்போ பாவிச்சுட்டு அதாவது தாங்கள் இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல புது புது வீடு மாதிரி கிடக்கு பாருங்க கிட்டத்தட்ட. ஸோ
அதாவது வந்து அவ வந்து பாவனையில இந்த வீட்டை வச்சிருந்தபடியா அவ வந்து கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணி நல்லா நீட்டாக வச்சிருக்கணும். அதனால இதே மாதிரி ரெண்டு வீடு, அந்த ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு வீட்டு வந்து நேற்றைய நாளில் வந்து வீட்டு போனது. அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து அந்த நேற்றைய நாள்லேயே உடனே வீட்டு போன உடனே மக்கள் வந்து அந்த உரிமையாளர் வந்து இங்கே வந்து குடியேற்றினோம். இதான் அந்த வீடு. அதாவது முதல் புதுசாக குடியேற்றப்பட்ட வீடு. அதே மாதிரி அங்காலயம் ஒரு வீடு இருக்குது. வந்து இரு பக்கமும் நல்லா பார்க்க வடிவாக இருக்குது. தூரம் இவ்வளோ நாளும் இந்த ரோட்டால் போய் வர்றதே இல்லை. இப்போ விட்டா பிறகு தான் இந்த ரோட்டையே பாய்க்க விட்டுருக்கனால இவ்வளோ நாளும் மூடி இருந்தது. அடுத்த வீடு அங்கே பக்கத்துலான் இருக்குது, அதை உங்களுக்கு கொண்டே காட்டுறேன். இந்த வீடும் பாவிச்சு கொண்டிருந்த வீடு வேண்டபடியாக நல்லா அப்படியே நீட்டாக இருக்குது. பார்த்தா இப்போ கிட்டடியில் இதுக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது. இப்போ 2-3 நாளில் பெயிண்ட் அடித்த மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை இது இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்து பெயிண்ட் அடிச்சமோ தெரியல, ஏன்னா புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு வீடு. இவ்வளத்துக்குள்ளேயும் வந்து நான் பார்த்த அளவில் 2 வீடுகள் தான் இதில் கட்டிடங்களாக இருக்குது இந்த கீரிமலை பகுதியில். மிச்ச எல்லாமே வந்து வெறும் பத்தையெல்லாம் இருக்குது. இதான் இந்த ரோட்டுக்கு வர 2 நுழைவாயிலும் பெரிய கதவுகள் போட்டு முன்னே நாளில் பூட்டப்பட்டிருந்தது இந்த ரெண்டும். இப்போதான் திறந்து விட்டுருக்கு. நான் உங்களுக்கு முன்னுக்கு போய் காட்டுறேன். இதான் அந்த பெரிய தூண்கள். இதுக்குள்ள பெரிய கேட் போட்டிருந்தது. அந்த கேட்டுகளெல்லாம் கலட்டப்பட்டிருக்கு. கலட்டப்பட்டு தான் இதுக்குள்ள வந்து அந்த ஆட்கள் போயினும். இப்போ காணி விடுவிப்பு செய்யப்பட்ட முதற் பகுதி தான். இதுல இருந்து தான் காணி விடுவிப்பு செய்திருக்கிறோம். இதுல இருந்து அந்த அங்கே மக்கள் நிற்கிற தெரியும் நினைக்கிறேன். அந்த என்ட்ரி பாயிண்ட் அதை போட்டிருக்கிறோம், சென்ட்ரி பாயிண்ட். அது வரையும் தான் அந்த காணி விடுவிப்பு செய்யப்பட்ட இடம். கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் இதன் நீளம் இருக்கும். பல காலங்களும் இந்த ரோட்டு போட்டதுக்கே ஒரு பயனற்ற விதமாக இருந்தது. இந்த இப்போ திறந்து விட்ட அப்புறம் இந்த ரோட்டே பார்க்கணும். ஆனால் டபுள் கார்பெட் போட்ட ரோட்.